ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கம்பம் பைபாஸ் ரோட்டு மேலே இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 2.75 சென்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம், ஒரு டைனிங் ஹால், ஒரு பூஜா ரூம், கார் பார்க்கிங்கோடு இருக்குது. வீட்டு பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த வீடாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத வசதி பார்த்தீங்க அப்படின்னா 30 அடி, 40 அடி, 23 அடி பாத வசதி வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு வந்து பிடிச்சிருக்கு, நீங்கள் இந்த வீடை டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ வீட்டோட ரேட் பார்த்தோம் அப்படின்னா 48 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை.